கட்டிட வேலை செய்ய சென்ற கூலி தொழிலாளர்களை வீடியோ எடுத்து மிரட்டுவதாக பாதிக்கப்பட்ட கூலி தொழிலாளர்கள் கோவை மேற்கு மண்டல காவல்துறை தலைவரை சந்தித்து மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சக்திவேல், அதேபோல வெள்ளக்கோவிலைச் சேர்ந்தவர் மதியரசன். இவர்கள் இருவரும் கூலி தொழிலாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் கோவை பந்தயசாலையில் உள்ள மேற்கு மண்டல காவல்துறை தலைவரை இன்று சந்தித்து புகார் மனு ஒன்றை அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்பொழுது அவர்கள் கூறியதாவது: கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி உப்புப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவரது தோட்டத்தில் வேலைக்காக சென்று அங்கிருந்து சிமெண்ட் குழாயில் தண்ணீர் கசிவு ஏற்பட்டிருந்ததை சீரமைக்க முற்பட்ட பொழுது பக்கத்து தோட்டத்தைச் சேர்ந்த முருகேஷ் என்பவர் தண்ணீர் குழாயை ஏன் உடைக்கிறீர்கள் என கேள்வி எழுப்பியதுடன் அந்த பணிகளை உடனடியாக நிறுத்த கூறினார். அதனைத் தொடர்ந்து நாங்கள் அந்த பணிகளை செய்யாமல் திரும்பி வந்துவிட்டோம். ஆனாலும் முருகேஷ் தொடர்ந்து அதனை வீடியோ எடுத்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு ஆஜராகி சமாதானமாக இருவரும் செல்லுமாறு காவல்துறையினர் கூறியதைத் தொடர்ந்து வெளியில் வந்தோம். ஆனாலும் தொடர்ந்து முருகேஷ் எங்களை மிரட்டி வருகிறார். வாழ்நாள் முழுவதும் உங்களை சிறையில் தள்ளிவிடுவேன் என்று கூறுகிறார். எனவே இது குறித்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என மேற்கு மண்டல காவல்துறை தலைவரை சந்தித்து மனு அளித்ததாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அண்ணா, என் பேர் மதியரசுங்க. நாங்கள் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு வெள்ளகோயில் இருந்துருக்குங்க. இவர் பாலமுருகன் அவர் வந்து ஒரு அஞ்சாறு வருஷமாக கட்டட வேலை செஞ்சுட்ருக்கோங்க. இடையில நாங்கள் வெளியே கட்டடம் வந்தாலும் வெளியே செஞ்சுருக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து அவர் வீடு தளத்துக்காக வேலைக்கு போயிருந்தோங்க. தளம் டேமேஜாக இருக்குன்னு போடணும்னு போயிருந்தோம். அப்போ வந்து அவர் மடப்பைப்பு வந்து தோட்டத்தில் இருக்குங்க. அது வந்து தண்ணி கசியுது, அது வந்து நம்ம இடிச்சிட்டு புதுசாக போட்டுக்கலாம்ப்பா, அதிகமாக கசியுதுன்னு சொன்னார் சொல்லியிருந்தாருங்க. சரிங்கன்ட்டு நாங்கள் அதை போய் இடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பக்கத்து தோட்டத்துக்கார் அவர் பேர் வந்து முருகேசன், அவர் வந்து இடிக்காதீங்க அப்படின்னு சொன்னாருங்க. நாங்கள் வந்து எதுக்கு போய் இடிக்கிறீங்கன்னு அவர் கேட்டதுக்காக கேட்டாருங்க. நாங்கள் வந்து பாலோனர் அவர் வந்து சொன்னாருங்க, இல்லை வந்து கசிஞ்சிருக்கு, அதனால் இடிச்சிட்டு சரி செய்கிறோம் அப்படின்னு காட்டி சரி இடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அப்புறம் வந்து அவர் வந்து வெள்ளவேல் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, இப்படி இடிச்சிருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அவர் ஸ்டே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க எங்களே வந்து எதுக்கு போய் இடிக்கிறீங்கன்னு எங்களை வந்து தகாத வார்த்தையை பேசினார். அப்புறம் வாழ்நாள் முழுசும் உங்களை வந்து நான் ஜெயிலில் வச்சுருவேன், நீங்கள் எங்கே எங்கேயும் போ வெளியே வர முடியாத அளவுக்கு நான் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டினாருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பயந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஸ்டேஷனில் சொல்லிங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இனிமேல் வந்து இது வந்து எது தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கையெழுத்து போட்டு வந்தோம். இனிமேல் நாங்கள் வந்து பொதுன்னு எங்களுக்கு தெரியாதுங்க, அதனால் நாங்கள் வந்து சரி செய்யணும்னு சொன்னதுக்காக தான் நாங்கள் போய் இடித்தோங்க. ஆனால் வந்து உங்களுக்கு எங்களுக்கு பொதுன்னு தெரியாதுங்க, அதனால் வந்து நாங்கள் வந்து இந்த உங்கள் பிரச்சனைக்கு நாங்கள் வர மாட்டோங்க அப்படின்னு நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டோங்க. சமாதான கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிரட்டுறாருங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கு உங்களை வந்து கொன்று அப்படின்னு மிரட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து உங்களை வாழ்நாள் முழுசும் ஜெயிலில் வச்சிருவேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குங்க. ஏன்னா வந்து மறுபடியும் மே மேற்படி எங்களை ஏதாச்சும் மிரட்டினா என்னன்றதுக்காக வந்து இப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துருக்குறோம்.
எங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கண்ணா?
இந்த ஆஃபீஸ் ஐஜி ஆஃபீஸ் வந்துருக்குறோம்.